பிரம்மா கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்ட கதை தெரியுமா? ஒரு நாள் சிறுவனாக விளையாடிக் கொண்டிருந்த கிருஷ்ணர் தன் தோழர்களுடன் பசுக்கள் மேயும் நிலத்தில் மகிழ்ச்சியாக இருந்தார். அந்த நேரத்தில் பிரம்மதேவர் ஒரு சோதனை செய்ய விரும்பினார். இந்த கிருஷ்ணர் உண்மையிலேயே யார் என அறிய அவர் திட்டமிட்டார். அவர் தன் மாயையால் அனைத்து பசுக்களையும் திருடி ஒரு ஆழமான குகையில் தூங்க வைத்து விட்டார். பசுக்கள் காணாமல் போனதும் கோபர்கள் பதற்றத்தில் விழுந்தனர். அதை உணர்ந்த கிருஷ்ணர் பசுக்களை தேடி காடுகளுக்குள் சென்றார். அவசரமாக சென்ற அந்த வாய்ப்பில் பிரம்மா இன்னொரு வேலையை செய்தார். அவர் கிருஷ்ணரின் நண்பர்களையும் திருடி அவர்களையும் அதே குகையில் தூங்க வைத்தார். ஆனால் இந்த சதி கிருஷ்ணரிடமிருந்து மறைக்க முடியாது. அவர் உடனே புரிந்து கொண்டார், இது யாருடைய செயல் என்று. அப்பொழுது கிருஷ்ணர் ஒவ்வொரு பசுவாகவும் ஒவ்வொரு நண்பராகவும் தானே உருவம் எடுத்தார். அந்த ஒரு ஆண்டு காலம் முழுவதும் கிருஷ்ணர் தான் பசுக்களாகவும் கோவர்களாகவும் இருந்து வாழ்ந்தார். இந்த ஒரு ஆண்டு மனிதனுக்கு ஒரு வருடமாக இருந்தாலும் இறைவனுக்கு அது ஒரு கணம்தான். ஒரு ஆண்டுக்கு பிறகு பிரம்மா குகைக்குள் வந்தார். அங்குள்ள பசுக்களும் குழந்தைகளும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே நேரத்திலே கிருஷ்ணருடன் விளையாடும் அதே போலவே உள்ள மற்ற பசுக்கள் மற்றும் கோபர்கள் பிருந்தாவனத்தில் இருந்தார்கள். பிரம்மா அதிர்ச்சி அடைந்தார். இது எப்படி சாத்தியம் என யோசித்தார். அந்த நேரத்தில் அந்த அனைத்து போலி பசுக்கள் மற்றும் குழந்தைகள் ஒருவருக்கு பிறகு ஒருவர் விஷ்ணுவாக மாறி பின்னர் காணாமல் போனார்கள். அப்பொழுதுதான் பிரம்மா உணர்ந்தார், கிருஷ்ணர் வேறு ஒருவரும் அல்ல, அந்த பரபிரம்மம் தானே. அவர் கீழ்த்தாழ்ந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டார். தான் செய்த சோதனை தவறு என்பதை ஒப்புக்கொண்டார். பின்னர் அவர் அனைத்து பசுக்களையும் மற்றும் கோபர்களையும் திரும்ப கொடுத்தார். கிருஷ்ணரை நேசிப்பவர்கள் ஹரே கிருஷ்ணா எனக்கு கமெண்ட் செய்யுங்கள். மேலும் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.